அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருமண வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமைய செய்ய வேண்டிய சிறப்பு பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் மகத்தான அத்தியாயமே திருமணமாகும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மிக அவசியமான திருப்பமாகவும் ஆனந்தத்தை எதிர்நோக்கும் ஆரம்ப நிகழ்ச்சியாகவும் அமைவது திருமண வாழ்க்கை. அதனால்தான் திருமணம் என சாதாரணமாக சொல்லாமல் கல்யாணம் என்றும் சொல்கிறார்கள். கடவுள்கள் திருமணத்தை கூட திருக்கல்யாணம் என்றுதான் அழைக்கிறோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த நிகழ்வு மனிதர்களுக்கு விசேஷம் நிறைந்ததாக அமைய வேண்டும் என்பது அனைவருடைய விருப்பமாகவே இன்றளவும் திகழ்கிறது. சுமார் 30-40 வருடங்களுக்கு முன்பு இரண்டு குடும்ப பெரியவர்களும் கூடி பேசினால் ஒரு திருமணம் நிச்சயமாகும். ஒரு திருமண வீட்டில் 2-3 திருமணம் முடிவாகும். அதே போல ஒரே ஒரு வரன் தான் பார்ப்பார்கள். அந்த வரனை திருமணமாக முடிந்துவிடும் என்பது வியப்புக்குரியதாக இருக்கும். வெகு சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வரன் பார்த்த பிறகு திருமணம் நடக்கும். அந்த அளவிற்கு கள்ளம் கபடம் சூது இல்லாமல் மனிதர்கள் வாழ்ந்து மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் திருமணம் மிக சாதாரணமாக நிகழ்வாக இருந்தது. ஒரு குடும்பத்தில் 5-6 பிள்ளைகளுக்கு குறையாமல் இருப்பார்கள். திருமண தடை என்றால் என்னவென்றே அந்த காலத்தில் தெரியாது. இந்த கலியுகத்தில் வீட்டுக்கொன்று அதிகபட்சம் 2 பிள்ளைகளே இருக்கின்றன. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் முடிப்பதற்கு பெரும் சங்கடத்தை அனுபவிக்கிறார்கள். முக்கியமாக திருமணத்தரகல போன்றவற்றிடம் பல லட்ச ரூபாய் கொடுத்தும் அவர்களால் கண்டிப்பாக திருமணம் என்பது நடத்தி வைக்க முடியாமல் பெரும் கஷ்டமாகி விடுகிறது. குறைந்தது 100 ஜாதகம் பார்க்கிறார்கள். பல மேற்றுமொழிகள் மூலம் உலகம் முழுவதும் தேடுகிறார்கள். இதில் பண கஷ்டம் என்பது அதிகமாக இருக்கிறது. திருமணங்கள் கண்டிப்பாக முடிந்த பாடில்லை. பொதுவாக இந்த நூற்றாண்டில் ஆண்களுக்கு சளைக்காமல் பெண்களும் சகல துறைகளிலும் பிரகாசமாக வேலை செய்கிறார்கள். ஆண்களும் பெண்களும் தங்கள் தகுதிக்கு தகுந்த வரன் தேடி திருமண தடையை அதிகரிக்கிறார்கள். நல்ல வாழ்க்கை துணையை ஒருவருக்கு வரப்பிரசாதமாகவே அமைகிறது. ஆணோ பெண்ணோ வாழ்க்கை துணையை வாழ்நாளில் அச்சாணி. ஒரு மனிதனின் கர்ம வினைக்கு ஏற்ப வாழ்நாளை சுப அசுபமாக மாற்ற சனி பகவான் இருக்கிறார். முக்கியமாக சனி பகவான் கோச்சாரம் ஜனன கால ஜாதக ரீதியாக திருமண தொடர்பான பாவங்களான 1, 2, 5, 7, 8, 12ஆம் இடத்தில் அமரும்போது திருமணத்திற்கு முன்னும் பின்னும் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்குகிறார் சனி பகவான். நம்மில் பலர் செவ்வாய் ராகு கேது தோஷத்தால் மட்டுமே திருமணம் தடைப்படுகிறது என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கையாக வைத்துள்ளார்கள். சனி பகவானாலும் திருமணம் தாமதமாகிறது என்பதே நிதர்சனமான உண்மை. திருமணத்திற்கு முன் பின் மனித வாழ்வை இயங்கும் மகத்தான சக்தி சனி பகவானாகும். திருமணம் தொடர்பான பாவங்களில் அமரும் சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் ஜென்ம லக்னத்தில் அமர்ந்த சனி பகவானால் தொற்று பொலிவாக குறையும் இருக்கும். சிந்தித்து செயல்படும் தன்மையின்றி சோம்பல் மிகுதியாக இருக்கும். ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் காலம் தாழ்ந்து திருமணம் நடைபெறும். அத்துடன் தன் திறமைக்கும் தகுதிக்கும் சம்பந்தம் இல்லாமல் மிகைப்படுத்தப்படலான எதிர்ப்பு இருப்பதனால் எதிர்பார்ப்பிற்கு இணையான திருமணம் நடைபெறாது. அதாவது களத்திரத்திற்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். இதனால் திருமணத்திற்கு பிறகு தம்பதியரிடம் ஒற்றுமை குறைவு அதிகமாகும். லக்னத்தில் நிற்கும் சனி பார்வை மூன்றாம் இடத்திற்கு இருப்பதனால் மனோதிட மிக குறைவாக இருக்கும். 10ஆம் இடத்தில் பார்ப்பதனால் குடும்ப உறுப்பினர்கள் தேவை நிறைவு செய்ய தேவையான பொருளாதாரமின்றி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும். ஜென்ம லக்னத்திற்கும் இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு நிற்கும் சனி பகவான் குடும்பம் அமைதி அடைவதோடு தடையும் செய்வார். அல்லது காலதாமதமான திருமணம் அல்லது திருமணத்திற்கு பின்பு கருத்து வேறுபாடு, வாக்குஸ்தானத்தில் வேறுபாடு உருவாகும். முக்கியமாக சனி என்பதனால் கடுமையான வார்த்தை பிரயோகமாக தம்பதியரிடையே கருத்து வேறுபாடை மிகுதிப்படுத்தும். ஆரோக்கியமாக சீர்கேடு, பல தீய பழக்க வழக்கம் உடையவராக இருப்பார். சனி மூன்றாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்ப்பதால் இல்லற சக்தி தடை ஏற்படுத்துவார். எட்டாம் ஏற்படத்தை பார்ப்பதனால் தம்பதியரிடையே வம்பு வழக்கு ஏற்படும். 11ஆம் இடத்தை பார்ப்பதனால் கலத்திரமத்தின் மூலம் ஆதாய பங்கம் ஏற்படும். பலருக்கு இரண்டாம் தாரமான தாரம் குடும்பத்தால் நரக வேதனையை தரும் சம்பவங்கள் நிகழ்த்துவார். ஜென்ம லக்னத்தில் ஐந்தாம் இடத்தில் அமரும் சனி பகவான் பூர்வ புண்ணிய பாக்கிய தடை செய்வார். குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்துவார் அல்லது குழந்தைகளால் மனவேதனையை தருவார். பலருக்கு புத்திர சோகத்தால் வாழ்நாள் விழுமையாகும். ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்தை பார்ப்பதனால் காலதாமதமாக திருமணம் நடைபெறும் அல்லது தம்பதியரிடையே புரிதல் குறைவு ஏற்பட்டிருக்கும். 11ஆம் இடத்தை பார்ப்பதனால் தனவரவு கட்டுப்படுத்தப்படும். திருமண வாழ்க்கை மூத்த சகோதர சகோதரிகளின் தலையீடு மிகுதியாக இருக்கும். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் திருமண தடையை சந்திப்பார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் குடும்ப உறுப்பினர்களின் வெறுப்பை அதிகமாக சம்பாதிப்பார்கள். ஜென்ம லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் அமரும் சனி பகவான் குறைந்தபட்சம் 32 வயது வரை திருமண தடையை செய்வார். வயது வித்தியாசமான கலத்திரம் அல்லது வயதான கலத்திரம் அல்லது முழுமையான தோற்றம் தோற்றப்பொழிவு அற்ற வரையும் தருவார். சிலருக்கு காதல் கலப்பு திருமணத்தை தருவார். 9ஆம் இடத்தை பார்ப்பதனால் தன் குலத்தவரால் பெற்றோர் ஏற்றுக்கொள்ளப்படாத அங்கீகரிக்கப்படாத திருமணமாக இருக்கும். பாக்கியஸ்தான வலிமையை குறைக்கும். சனியின் பார்வை லக்னத்திற்கு இருப்பதனால் ஜாதகத்திற்கு சுய முடிவு எடுக்கும் தன்மை குறைய ஜாதகரின் செயல்பாடுகள் சீராக இருக்காது. 4ஆம் இடத்தை பார்ப்பதனால் ஒழுக்க குறைவால் வியாதிகளால் சுகம் ஆரோக்கியம் கெடும். ஜென்ம லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் நித்திய கண்டம் பூரண ஆயுளை தருவார். முக்கியமாக நித்திய கண்டம் பூரண ஆயுளை தரும். கடகம் சிம்ம லக்னத்திலேயே திருமணம் நடத்த தடையாக இருக்கும். ஜென்ம லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் இல்லற இன்பத்தை குறைப்பார். கேதுடன் சேர்த்த சனி பகவான் இல்லற இன்பத்திற்கு தகுதி இல்லாதவராக ஆக்குவார். துருவ மண்மாண்பை மேல் ஓங்கும். இத்தனை முக்கியமாக இருக்கும். மேற்கூறிய 1, 2, 5, 8, 12 அமர்ந்த சனி பகவானுக்கு லக்னசுரபர் மற்றும் குருவின் சம்பந்தமோ இருந்தால் பாதிப்பு இருக்காது. மேலும் அவருடன் இணைந்த கிரகம் நட்சத்திர ஜாதகத்திற்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். எனவே திருமண பொருத்தம் பார்க்கும்போது சனி நின்ற நிலைக்கு மிக முக்கியத்துவம் தர வேண்டும். சனி தோஷத்தை சரி செய்யும் அமைப்புகளுடைய ஜாதகத்தை இணைக்க வேண்டும். மேலும் இதுபோல் பாதிப்புடையவர்களுக்கு ஏழரை சனியின் காலத்தில் அல்லது கோச்சார சனன கால சுக்கிரனை தொடர்பு கொள்ளும் காலத்தில் திருமண தடை அகன்று திருமணம் நடைபெறும். இது ஒரு புறம் இருக்க, ஏழரை அஷ்டமத்து சனி கால திருமணம் செய்யதும் முக்கியமாக ஏழரை சனிக்கு மனித வாழ்விற்கு நெருங்கிய சம்மந்தம் உண்டு. சனி பகவான் கொடுப்பதை தடை செய்யும் அதிகாரம் வேறு எந்த கிரகத்திற்கும் கிடையாது. பலருக்கும் திருமண பாக்கியம், வீடு, வாகனம் போன்ற பல்வேறு சுப காலங்கள் நடைபெறும் ஏழரை சனியின் காலத்தில்தான் என்பது மறக்க முடியாத உண்மை. பல வருடங்களாக தடைப்படும் திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் எளிமையாக நடந்துவிடும். ஏழரை சனியின் காலத்தில்தான் ஆணிற்கும் குடும்பம் என்றால் என்ன, மனைவிகளுக்கு குழந்தை, குடும்பம், மனநிறைவு வேண்டிய கடமைகள் என்ன, உழைப்பின் அவசியம், அதுவெல்லாம் தெரிய வரும். பெண்களும், அதாவது முக்கியமாக பெண்களும் இதனை மனதால் நினைத்து கொள்ள வேண்டும். ஜனன காலத்தில் ஜாதக ரீதியாக சனி பகவானை மனதில் நினைத்து கொண்டு வழிபட வேண்டும். இத்தனை தடை இருந்தால் பரம்பல் சனி பகவானை மனதில் நினைத்து கொண்டு சனிக்கிழமை தோறும் எள் அன்னம் படைத்து, காகத்திற்கு சாதம் படைத்து சாயங்கால வேளை, அதாவது சாயங்கால வேளையில் அனுமனுக்கு முக்கியமாக தீபம் ஏற்றி வழிபட்டால் சனியின் தாக்கம் குறைந்து உங்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும். முக்கியமாக ஏழரை காலத்தில் முயற்சித்தால் திருமண தடை அகலும், விரும்பிய வரன் கைகூடும். ஏழரை சனியால் திருமணம் தடைப்படுவதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. ஜனன கால ரீதியாக சனி பகவானால் திருமண தடை இருப்பவர்கள் சரியான திருமண வாழ்வு அமையாமல் மன நிம்மதி இழந்து ஆள்படுவார்கள். சனிக்கிழமை திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை வழிபட திருமண தடை அகலும். திருமணத்திற்கு பிறகு இல்லறமும் நல்லறமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.